குலதெய்வத்திற்கு வேண்டிக்கொண்ட நேர்த்திக் கடனை மறந்துவிட்டால் குடும்பத்தில் பிரச்சனை வருமா? குலதெய்வ வேண்டுதலை மறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? ஹாய் ஹலோ வணக்கம். நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுகிறேன். PRIYAVIJAY ACU CENTREல இருந்து இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நிறைய வந்து வியக்கத்தக்க சூட்சும ரகசியங்கள் அண்ட் முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நம்மில் நிறைய பேர் தீரா கஷ்டம் வரும்போது இறைவனிடம் பிரார்த்தனை செய்வோம். கஷ்டங்கள் சரியாகிவிட்டால் கோவிலுக்கு பொங்க வைப்பதாக அல்லது படியேறி வருவதாக ஏதாவது பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஆனால் நம்முடைய துன்பம் தீர்ந்த பிறகு, பிரச்சனைகள் முடிந்த பிறகு சந்தோஷத்தில் இறைவனிடம் வேண்டிக் கொண்ட நேர்த்திக்கடனை மறந்து விடுவோம். இது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நாள் தக்க சமயத்தில் தடங்களை உண்டு பண்ணிவிடும். அப்போதுதான் நம்முடைய நினைவுக்கு வரும், இறைவனுக்கு செய்த நேர்த்திக்கடனை மறந்துவிட்டோமே என்று. சில பேருக்கு அப்பொழுதும் ஞாபகம் வராது. இப்படிப்பட்ட நிறைவேற்றப்படாத வேண்டுதலின் மூலம் நம்முடைய குடும்பத்திற்கு ஏதேனும் பெரிய பிரச்சனை வருமா? நம்முடைய முன்னோர்கள் ஏதாவது நேர்த்திக்கடன் செய்துவிட்டு மறந்துவிட்டால் அது அடுத்த தலைமுறைக்கு பாதிப்பை கொடுப்புங்குமா? இதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம்தான் என்ன? ஆன்மீகம் சார்ந்த பதிவினை தொடர்ந்து படித்து தெரிந்து கொள்வோமா? சக மனிதர்களிடமே சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் தவறிவிட்டால் அந்த இடத்தில் நமக்கு ஒரு மரியாதை இருக்காது. அப்போது இறைவனிடம் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாவிட்டால் நிச்சயம் அந்த இடத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். இறைவனிடம் வைத்த நேர்த்திக்கடனை நிறைவேற்றித்தான் ஆக வேண்டும். அதேபோல் சில பேர் வீட்டில் மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை முடித்து முடித்து வைத்து விடுவார்கள். எந்த சாமிக்கு எந்த வேண்டுதலை வைத்தோம் என்று அவர்களுக்கே தெரியாது. இதுபோல் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் பஞ்சபூத ஸ்தலங்களில் இருந்து ஒரு தலத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் பஞ்சபூத ஸ்தலங்கள் ஐந்து உண்டு. அந்த கோவிலுக்கு சென்று ஒரு கைப்பிடி காசை மஞ்சள் துணியில் வைத்து முடித்து உள்ளங்கைகளில் வைத்துக் கொள்ளுங்கள். தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய முன்னோர்கள் அல்லது நாங்களோ குலதெய்வத்திற்கோ அல்லது மற்ற தெய்வங்களுக்கோ ஏதேனும் பிரார்த்தனை செய்து அதை நிறைவேற்றாமல் விட்டிருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் என்று சொல்லுங்கள். கையில் வைத்திருக்கும் பிடிக்காசு முடிச்சை அந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் ஏதாவது ஒரு கோவிலில் செலுத்திவிட வேண்டும்.
பிடிக்காக செலுத்துவது என்று சொல்லுவார்கள். இறைவனிடம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டு இந்த பிடிக்காசை அந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் ஏதாவது ஒரு கோவிலில் செலுத்திவிட்டால் போதும், உங்களுக்கான மன்னிப்பு வழங்கப்படும். ஒரு ரூபாய் முடிச்சு வீட்டில் இருந்தால் அதையெல்லாம் சேகரித்து கொண்டு போய் அந்த கோவிலிலே செலுத்தலாம். உலகமே இந்த பஞ்சபூதங்களின் மூலமாகத்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆகவே தான் இந்த கோவில்களை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பரிந்துரை செய்துள்ளார்கள். பஞ்சபூத ஸ்தலங்கள் என்றால் எந்தெந்த கோவில்கள்? திருவண்ணாமலை, திருவானைக்காவல், காஞ்சிபுரம், காளஹஸ்தி, சிதம்பரம் இந்த ஐந்து இடத்தில் இருக்கும் சிவன் கோவில்தான் பஞ்சபூத ஸ்தலங்கள். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இதில் எந்த கோவில் இருக்கிறது? அந்த கோவிலுக்கு சென்று இந்த பிடிக்காசு வேண்டுதலை நிறைவேற்றி விடுங்கள். நீங்களே உங்களுக்கே தெரியாமல் நூறு வேண்டுதல்கள் வைத்திருக்கலாம். அந்த வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றிய புண்ணியம் உங்களை வந்து சேரும். நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மேல் சொன்ன பரிகாரம் நல்ல பலனை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நன்றி.